ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் பிரச்சனைகளுக்கான விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கிறாய். நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. உனது எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். அளவில்லாத மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. எனது காலடிப்படும் நேரம் சுபிட்சமாக மாறப்போகிறது. இதுவரை இல்லாத அளவு பெருமளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் இருக்கப் போகிறாய். நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றித் தரப்போகிறேன். நீ விரும்பியது எல்லாவற்றையும் நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். உன்னை பார்த்து சிரித்தவர்கள் வியக்கும் வண்ணம் உன்னை நான் உயர்த்தப் போகிறேன். உன்னுடைய விசுவாசம் மிக பெரியது. நீ எழும்பி பிரகாசிக்கப் போகிறாய். உன் துக்கங்கள் எல்லாம் முடிந்துவிட்டன. சந்தோஷமாக மாறப்போகிறது. நீ விரும்புகிறபடி இனி உனக்கு எல்லாம் நடக்கும். நான் உன்னுடனேயே இருக்கிறேன். உனக்கு எந்த தீங்கும் செய்யும்படி இனி ஒருவரும் இருக்கவும் போவதில்லை, பிறக்கவும் போவதில்லை. உன்னுடன் தான் நான் இருக்கிறேனே. உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு நீங்கிவிடும், மறைந்தும் விடும். நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறிவிடும். சங்கடம் கொள்ளாதே, நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. முதலில் நீ பொறாமையை வென்றிட வேண்டும். நீ வெறுப்பு வைத்துள்ள மனிதர்கள் பலம் பெற்றால் உனக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது? ஆனால் நீயோ இந்த விதத்தில் சிந்திப்பதில்லை. கேடு செய்த அவர்களுக்கு மட்டும் நல்லதாகவே நடக்கிறது என்று ஏன் பொறாமை கொள்கிறாய்? அவனுடைய கர்ம பலன்களால் அது அவனுக்கு கிட்டியது. அவர்களைப் போன்றே பதவி, அதிகாரம், பணம், செல்வாக்கு எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணுவதால் உன்னை தேடி வரும் நல்லதை நீ தவற விடுகிறாய். ஒன்றை புரிந்து கொள், உலகில் எல்லோரும் ஒரே வாழ்க்கையை வாழ முடியாது. அவருடைய கர்மாக்கள் வேறு, அதுபடி ஒருவருக்கும் அது மாறுபடும். அதே சமயம் உனக்கான நல்லதை யாராலும் தடுக்க முடியாது. இவ்வுலகில் நிறைய பேர் உன்னை விட மிகவும் துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். இருப்பதை வைத்து நீ மகிழ்ந்து கொள். உனக்கு அனைத்தும் நலமாக இருக்கும். நாமும் பாக்கியசாலிகள், நாமும் நலம் பெறுவோம், பெறுவதற்கு முயற்சி மேற்கொள்ளுவோம் என்ற எண்ணத்தை நீ வளர்த்துக்கொள். எதையாவது ஒன்றை நீ இழந்தால் அதைவிட சிறந்த ஒன்று உன்னை வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் நிச்சயம் ஒரு நாள் உனக்கு காட்டித்தரும். நம்பிக்கையுடன் காத்திரு, நல்லது நடக்கும். ஒருவனுக்கு உன்னை எளிதில் வீழ்த்தி விடலாம் என்ற நம்பிக்கை இருக்கும்போது என்னை வணங்கும் உனக்கு எப்படி வீழ்த்தினாலும் எனது துணை கொண்டு மறுபடியும் எழுந்து நிற்பேன் என்ற நம்பிக்கை எப்போதும் உன்னிடம் இருக்க வேண்டும்.
நீ வாழ்க்கையில் எவ்வளவு துன்பத்தை அனுபவித்தாலும் என்னை நம்பி வழிபட ஆரம்பித்து விட்டால் நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு சிறப்பாக இருக்கும். மிக பெரிய வாய்ப்பு. நீ மனது வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுயமாக சரி செய்து கொள்ள முடியும். உனது மனதின் சக்தி இந்த பிரபஞ்சத்தை விட பெரியது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் உன்னுடைய வாழ்க்கை இனியதாக அமையும். நம்பிக்கையுடன் நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இது என் வாக்கு. நான் பார்த்து கொள்கிறேன். நீ எங்கு சென்றாலும் என்னிடம் சொல்லிவிட்டு செல். நான் உனக்கு துணையாக வருகிறேன். யார் கைவிட்ட போதும் என் பக்தனாகிய உன்னை நான் என்றும் எப்போதும் கைவிடவே மாட்டேன். நான் அப்படி நினைக்கவும் மாட்டேன். முதலில் உன் மனதை ஒரு நிலைப்படுத்து. மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்படையாது. எல்லாரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருந்தாதே. நான் அவர்களை பார்த்து கொள்கிறேன், அவற்றை பார்த்து கொள்கிறேன். உனக்கு உள்ள பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நானே பார்த்து கொள்கிறேன். நீ நன்றாக இரு, சந்தோஷமாக இரு. நம்மை இதே நிலையில் சாய் வைத்து விடுவாரோ என்ற பயம் உனக்கு வந்துவிட்டது. இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு புரிகிறது. உன் வாழ்வை நிச்சயம் மாற்றுவேன். இப்படியே கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டாம். நான் இருக்கிறேன் உனக்கு. சந்தோஷமாக மாற்றுவேன், நல்லதாக மாற்றுவேன், நினைத்ததை விட நன்றாக மாற்றுவேன். நீ நன்றாக இருப்பாய், ஜெயமாக இருப்பாய், சந்தோஷமாக இருப்பாய். உன் கூடவே நான் இருக்கிறேனே. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.